إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن سيدنا محمدا عبده ورسوله. صدق الله المولانا العظيم. أما بعد، وقال الله تعالى عز وجل في القرآن الكريم: لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. وقال النبي صلى الله عليه وسلم عن أبي هريرة رضي الله تعالى عنه قال: ما يبكيك يا رسول الله؟ اشتقت إخواني، أولسنا إخواننا يا رسول الله؟ قال: لا، بل أنتم أحبابي أصحابي، فقوم يأتون من بعدي، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் அவனது அருளுக்குரித்தான அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வாழ்வை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், ரபியுல் அவ்வல் மாதத்தினுடைய முதல் பிறையில், முதல் மாதத்தில் முதலனுடைய வாரத்தில் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். சங்கைக்குரிய பெருமக்களே, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கை முழுவதும் பேசப்படுகிறார்கள். நம் ஒவ்வொரு செயல்களிலும் அவர்கள் செயல்கள் வெளிப்படுகிறது. நாம் அவர்களை தனித்து ஏன் நேசிக்க வேண்டும், புகழப்பட வேண்டும் என்கின்ற ஒரு மாதத்தை நாம் குறிப்பிட வேண்டும் என்கின்ற சில வினாக்கள் நம் மனங்களில் எழலாம். ஏன் குறிப்பாக ரபியுல் அவ்வல் மாதத்தில் நமது முன்னோர்கள் இந்த 12 தினங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த பிறப்பின் முகமாய் அவர்கள் பிறந்த மாதத்தை ஏன் அவர்கள் ஒரு இந்த உலகத்திற்கு கிடைத்த வைபவமாய் ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாய் அதை ஏன் பார்க்கப்படுகிறது என்பதை நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உயிருக்கும் மேலாக நேசிக்க வேண்டும் என்பதை நாம் எல்லாம் தெரிந்திருப்போம். ஏன் பெருமானாரை நாம் உயிருக்கு மேல் நேசிக்க வேண்டும்? சங்கையான பெருமக்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இறைவன் அறிமுகப்படுத்துகிற பொழுது இந்த சமூகத்திற்கு லகது ஜா லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும், உங்களிலிருந்து ஒரு தூதரை நாம் கொடுத்திருக்கிறோம் என்பதாக சொன்னால் மட்டுமில்லை, அதற்கு பின்னால் இறைவன் சொல்லுகின்ற வார்த்தைகள், உங்களின் மீது அவர்கள் அதிகம் நேசம் வைத்திருக்கிறார், பேர் ஆர்வமும் பேர் அவர்கள் மீது பெரிய விதமான ஆசைகளும் அன்பும் உங்கள் மீது அவர் வைத்திருக்கிறார். ரவுஃபுன் ரஹீம், தனக்கு உள்ள பட்டமாக சொல்லக்கூடிய ரஹீம் என்பதை பெருமானாருக்கும் அல்லாஹ் அங்கு வைத்திருக்கிறார். சுருக்கமாக சொல்ல போனால் நம் உயிருக்கும் மேலாக பெருமானாரை நேசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் என்பதைத்தான் அந்த இடத்தில் அல்லாஹ் தெரிவிக்கிறார். உங்களை அவர் உயிருக்கும் மேலாக நேசிக்கிறார், எனவே நீங்கள் நேசியுங்கள் என்பதுதான் அதனுடைய பொருள். ஒரு நேரம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்கிற நேரத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, உமரே, நீங்கள் எவ்வளவு தூரம் என்னை நீங்கள் பிரியப்படுகிறீர்கள் என்பதாக கேட்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய உயிரில் பாதி நீங்கள் என்பதாக நான் கருதுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்பதாக சொன்னார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உன் ஈமான் பரிபூரணமாக ஆகவில்லை. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுபடியும் கேட்டார்கள், என் உயிருக்கு நிகராக உங்களை நான் நேசிக்கிறேன், இப்பொழுது என் ஈமான் பரிபூரணமாகி விட்டதா என்பதாக கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ஈமான் இன்னமும் பரிபூரணமாக ஆக்கப்படவில்லை என்பதாக சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ரொம்ப நீண்ட நேரம் யோசித்ததற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மறுபடியும் வந்து சொன்னார்கள், என் உயிருக்கும் மேலாக உங்களை நேசிக்கிறேன் என்கிற வார்த்தை. இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்கள் ஈமான் பரிபூரணம் ஆனது என்பதாக சொன்னார்கள். சங்கையான பெருமக்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீக்கிவிட்டு இந்த இஸ்லாம் நமக்கு இல்லை. நீங்களும் நானும் இன்று மார்க்கத்தில் இருக்கிறோம். இன்று இஸ்லாத்தினுடைய அந்த வழித்தடங்களை நம்மால் பயணிக்க முடிகிறது, வாழ முடிகிறது என்கின்ற ஒரு கோட்பாட்டை நம் வாழ்க்கையில் ஏற்படுத்திய மிகப்பெரிய ஒரு பெருஞ்செல்வம் ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை மறந்துவிடக் கூடாது. காரணம், பெருமானாரினுடைய வாழ்க்கை நம்மோடு கலந்திருக்கிற வரைக்கும் தான் இஸ்லாம் இங்கு நிலைத்திருக்கும். இந்த மார்க்கம் எதுவரைக்கும் இருக்கும் என்றால் நீங்கள் உறுதியாக சொல்லலாம், பெருமானாரனுடைய வாழ்க்கையும் சுன்னத்தும் அவர்களுடைய மூச்சும் பேச்சும் இந்த சமூகத்தில் கலந்திருக்கிற வரைக்கும் தான் இந்த மார்க்கம் நிலைத்திருக்கும். அவர்களுடைய அந்த வாழ்க்கையை நாம் விட்டு விலகி அவர்களுடைய புகழை நாம் மகோந்தரத்தை மறந்துவிட்டு நாம் என்று வாழத் தொடங்குகிறோமோ, அவர்களை பற்றி எது பேசினாலும் அது சம்பந்தமாக நமக்கு கொஞ்சம் கூட கவலைகள் இல்லாமல் நம் வாழ்க்கையை தொடங்க ஆரம்பித்து விட்டால் இந்த மார்க்கத்தினுடைய அழிவு வர ஆரம்பித்து விட்டது என்பதுதான் அதனுடைய பொருள். சில வருடங்களுக்கு முன்னால் கருப்பு இன மக்கள் என்பதை ஆரம்ப காலத்திலிருந்தே மேற்கத்திய நாடுகள் மிகவும் புறந்தள்ளுகிறது. பிறப்பில் ஒரு மனிதன் கருப்பாக பிறந்து விட்டால் அவர்களுக்கான வாழ்வதற்கான உரிமை இல்லை என்கின்ற கலாச்சாரத்தை அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற, பிரான்ஸ் போன்ற நாடுகள் எல்லாம் கருப்பின மக்களை அவ்வளவு தூரம் கேவலைப்படுத்துவார்கள். நாய்க்கும் கீழாக உலகத்தில் கேவலமாக பார்க்கப்படக்கூடிய ஒரு பொருளாக கருப்பின மக்களை அவர்கள் வைத்திருந்தார்கள்.
ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் அமெரிக்காவில் ஒரு நகரில் ஜான் பிளெய்டோ என்கின்ற ஒரு கருப்பின மனிதனை, அந்த இடத்துல கருப்பின நபரை போலீசார்கள் ஒன்று சேர்ந்து பிடிக்கிறார்கள். அவனை கீழே மண்ணிலே புரட்டி போட்டு அவனுடைய கழுத்தில் கொண்டு போய் முட்டியை வைத்து இறுக்குகிறார்கள். I cannot breathe, என்னால் மூச்சு விட முடியவில்லை என்பதாக அவன் சத்தம் போடுகிறான். முடிந்த அளவிற்கு அவனுடைய கழுத்தை நெரிக்கிறார்கள். நெரித்ததனுடைய விளைவு அந்த இடத்தில் அவன் மரணித்து போகிறான். உலகம் முழுவதும் அது மிகப்பெரிய ஒரு கிளர்ச்சியாக, மிகப்பெரிய அளவிற்கு அது ஒரு போர்க்கொடியை தூக்கக்கூடிய அளவிற்கு அது மாறி போனது. இந்த நேரத்திலே பிரெஞ்சு போன்ற பெரும் பெரும் நாடுகளில், மேற்கத்திய நாடுகளில் இது சம்பந்தமாக ஒரு விதமான ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்ட பொழுது மக்கள் எல்லாம் போர்க்கொடியை தூக்கினார்கள். அதனுடைய விளைவு என்னன்னு தெரியுமா? அங்க இருக்கக்கூடிய நிரம்ப கருப்பின மக்களுக்கான ஒரே தீர்வு, ஒரே ஒரு தீர்வு சமம் என்கின்ற அந்த மார்க்கத்தை தேடினார்கள். எல்லாருக்கும் ஒரு நாள் சமமான ஒரு வாழ்க்கை வேண்டும். இந்த உலகத்தில் வாழுவதற்கான, இந்த உலகத்தில் மூச்சு விடுவதற்கான ஒரு நிம்மதியான வாழ்க்கை வேண்டும் என்றால் அதை தேடி அலைய வேண்டும் என்று ஒட்டுமொத்த கருப்பின மக்களுக்கு மத்தியில் ஒரு விதமான விழிப்புணர்வு ஏற்பட்ட பொழுது பிரெஞ்சில் ஏராளமான பேர் தேர்ந்தெடுத்த மார்க்கம் இஸ்லாமாக இருந்தது. ஒட்டுமொத்தத்தில் நிரம்ப கருப்பின மக்கள் இஸ்லாத்திற்குள் வந்தார்கள், சமமாக பாவிக்கப்பட்டார்கள், ஒரு சஃபில் நின்று தொழுவதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டார்கள், ஒன்றோடு ஒன்று முசாஃபஹா செய்வதற்கான வாய்ப்புகள் வழங்கப்பட்டது, உன்னதத்தை வழங்கினார்கள், மார்க்கத்திற்குள் வந்தார்கள். பிரெஞ்சு போன்ற மேற்கத்திய நாடுகள் கையில் எடுத்த ஆயுதம் என்ன தெரியுமா? குரானை அழிக்க வேண்டும் அவர்கள் என்று அவர்கள் ஆயுதத்தை தூக்கவில்லை. இஸ்லாத்தை புறந்தள்ள வேண்டும், இஸ்லாத்தை ஒழிக்க வேண்டும் என்று அவர்கள் கையில் எடுக்கவில்லை. அவர்கள் செய்த இழிவான செயலில் ஒன்று, ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது களங்கத்தை, அசிங்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக கார்ட்டூன் போன்ற சித்திரங்களை வைத்து அவர்கள் சித்தரிக்கப்பட்டார்கள். கேவலமான வரைபடங்களை கொண்டு பெருமானாருடைய வாழ்க்கை சித்தரிக்கப்பட்டு படமாக்கப்பட்டது. மிகப்பெரிய கிளர்ச்சியை ஏற்படுத்தியது. சங்கையானவர்களை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எதுவரைக்கும் உங்கள் உள்ளங்களில் பெருமானாரினுடைய அந்த மகோந்தரமும் மகத்துவமும் தங்கி இருக்கிறதோ அதுவரைக்கும் தான் இந்த மார்க்கம் நிலைத்திருக்கும். நீங்கள் யோசிக்கலாம், முன்னோர்கள் ஏன் இப்படி ஒரு விழா, இப்படி ஒரு விஷயத்தை அவர்கள் கையில் எடுக்க வேண்டும், இதை ஏன் சிறப்புப்படுத்த வேண்டும்? உலகம் முழுவதும் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் பெருமானாரை மட்டும் பேசப்படுகிறது. எல்லா நாட்களிலும் அவர்களுடைய வாழ்க்கையை தான் வாழ்றோம். 24/7 அவர்களுடைய வாழ்க்கை தான். இருந்தாலும் ஏன் பெருமானாருடைய மகோந்தரத்தை இந்த மாதத்தில் நாம் தூக்கி பிடிக்கிறோம்? ஒன்றுதான், நமக்கு பின்னால் வருகிற நம் பிள்ளைகளுக்கு நாம் காண்பிக்க வேண்டும், நம் உயிருக்கு மேலாக நாம் பெருமானாரை நேசிக்க வேண்டும் என்பதை. நம் முன்னோர்கள் எல்லாம் இந்த போன்ற நாட்களில் எல்லாம் உணவுகளை கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஊர்ல வழக்கத்தை கூட என்ன, எல்லா ரபியுல் அவ்வலுடைய நாட்களிலும் நாம் உணவுகளை கொடுப்பதற்கான வழமைகளை வைத்திருக்கிறோம். எல்லா பள்ளிகளிலும் அது இருக்கிறது. ஏன் நம் முன்னோர்கள் அதை வழமைப்படுத்தினார்கள்?
அவர்கள் மாண்டு போனாலும் கூட அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் தன் வீட்டில் இருக்கிற பிள்ளையும் அதை எடுத்து செய்ய வேண்டும், தன்னுடைய குடும்பங்கள் அதை எடுத்து செய்ய வேண்டும். அவர்கள் யோசிப்பார்கள், ஏன் இதை நாம் செய்ய வேண்டும்? நவீன காலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தோன்றலாம் இது இஸ்ராஃபான செலவு என்பதாக, இது ஏதோ தேவையில்லாத விஷயம், மார்க்கத்தில் எந்த ஹதீஸிலும் கிதாபிலும் இல்லாத விஷயத்தை நம் முன்னோர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க, ஒரு மூடத்தனமான நம்பிக்கையை அவர்கள் இஸ்ராஃபான செலவுகளை கையில் வைத்திருக்கிறார்கள், இதை நம்ம விட்டுறணும்னு சொல்லி பலவிதமான நவீன இளைஞர்களுடைய உள்ளங்களில் எழுந்து சிலர் விலகி கூட போயிருக்கலாம். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அந்த முன்னோர்கள் காட்டிய வழியின் முதன்மை என்ன தெரியுமா? நான் இறந்து போனாலும் ஆண்டு போனாலும் என் குடும்பத்தில் வருகிற ஒவ்வொருவரும் பெருமானாருக்காக சில காசுகளை கொடுக்க வேண்டும், செலவு செய்ய வேண்டும். அதன் மூலியமாக இந்த சமூகத்தில் பெருமானாருடைய புகழ் பரப்பப்பட வேண்டும் என்பதுதான் அதனுடைய நோக்கமே தவிர ஏதோ ஒரு புகழுக்காக பேருக்காக அவர்கள் அதை நாம் பழமைப்படுத்தி விட்டு செல்லவில்லை. சங்கைக்குரிய மக்களே, நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், பெருமானாருடைய புகழ் ஏன் உயர வேண்டும், நம் உயிருக்கும் மேலாக ஏன் நேசிக்க வேண்டும் என்றால் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும், நம் கையில் இஸ்லாம் அமானிதமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு ஹதீஸ் ஒன்று இப்படி இருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பற்றி ஒரு ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள். ஒரு நேரம் பெருமானார் அழுது கொண்டிருப்பார்கள். முஃமினுடைய ஜனாசாவாக ஒரு சஹாபியினுடைய ஜனாசாவை ஜன்னத்துல் பக்கீயில் அடக்கிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வெளியே வருவார்கள். வந்த நேரத்தில் பெருமானார் அழுவார்கள். சஹாபிகள் கேட்பார்கள், மா யுப்கீக யா ரசூலல்லாஹ், எதற்கு நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்பதாக கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இஸ்தகத் இஹ்வானி, என் சகோதரர்களை நினைத்து நான் அழுகிறேன், அவர்களுடைய பாசத்தை நினைத்து நான் அழுகிறேன் என்பதாக சொன்னார். அவங்கள பார்க்க முடியலையேன்னு சொல்லி நான் அழுகிறேன்னு சொன்னாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற பெரும் சஹாபிகள் எல்லாம் சேர்ந்து கேட்டார்கள், அவலசனா இஹ்வானுனா யா ரசூலல்லாஹ், நீங்கள் நினைக்கக்கூடிய சகோதரர்கள் நாங்கள் இல்லையா என்பதாக கேட்டார்கள். இப்ப நாங்கெல்லாம் உங்க சகோதரர்கள் இல்லையா, எங்களையே பார்க்க முடியலன்னா நீங்க அழுகிறீங்க, நாங்க உங்க கூட தானே இருக்கிறோம் என்பதாக சஹாபிகள் கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பல் லா அன்தும் அஸ்ஹாபி, நீங்கள் எல்லாம் என் தோழர்கள், நீங்கள் என் சகோதரர்கள் அல்ல, நீங்கள் எல்லாம் என் தோழர்கள், என் சமகாலத்தில் வாழக்கூடிய சஹாபிகள் தோழர்கள். நான் கவலைப்படுவதெல்லாம் ஃபகௌமுன் யஅதூன மின் பஅதி, எனக்கு பின்னால் ஒரு சமூகம் என்னை சார்ந்தவர்களாக வருவார்கள், என் உம்மத்துகள் வருவார்கள், என்னுடைய உம்மத்துகள் என் மீது அவர்கள் பாசம் வைத்திருப்பார்கள், என் பேரை உச்சரிப்பதை கேட்டாலே அவர்கள் கண்ணிலிருந்து தண்ணீர் வரும், என் பேரை அவர்கள் நான் இருக்கிறேன் என்கின்ற ஒரு தகவல் அவர்களுக்கு சொல்லப்பட்டால் தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, தாய் தந்தையர்களை விட்டுவிட்டு, பிள்ளைகளை விட்டுவிட்டு எனக்காக அவர்கள் ஓடோடி வருவார்கள். அவர்களை என்னால் இந்த நேரத்தில் நான் பார்க்க முடியவில்லையே, நான் அவர்களை விட்டு முந்தி சென்று விட்டேனே என்கின்ற அந்த கவலையை நினைத்து நான் வருத்தப்படுகிறேன் என்கின்ற அந்த ஹதீஸ் இந்த உம்மத்திற்கு
ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அமானிதம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு இன்னமும் சுருக்கமாக சொன்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லுவார்கள், லவ் தரக்தும் ஃபீக்கும், உங்களுக்கு மத்தியில் நான் சில விஷயங்களை அமானிதமாக விட்டுவிட்டு சென்றிருக்கிறேன், நீங்கள் அதை விட்டுவிட்டால், அந்த விஷயத்தை விட்டுவிட்டால் அலல்தும், நீங்கள் வழிகேட்டிற்கு போய்விடுவீர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு விஷயத்தை சொன்னாங்க. ஒன்னு என்ன தெரியுமா? கிதாபுல்லாஹ், அல்லாஹ்வினுடைய குர்ஆன் என்பதாக சொன்னார்கள். இரண்டாவது விஷயம் ஹுப்புன் நபி, என் மீது உங்களுக்கான பிரியம் இருக்கும் காலம் வரைக்கும் தான் நீங்கள் வழிகேட்டிற்கு போக மாட்டீர்கள் என்கின்ற ஹதீஸ் புகாரி போன்ற ஹதீஸ் கிரந்தங்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, சஹாபிகள் எந்த அளவிற்கு நேசித்தார்கள் என்பதை தாண்டி நம்மிடத்தில் பெருமானாரை எந்த அளவிற்கு அவர்கள் விட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு மிகவும் இலகுவாக சொல்ல வேண்டும் என்றால், உஹது யுத்தகலம் மார்க்கத்தில் மிகப்பெரிய திருப்பத்தை ஏற்படுத்திய, மிகப்பெரிய அளவிற்கு இந்த இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டதற்கும் அந்த ஒரு யுத்தகலம் காரணமாக இருந்தது. இந்த உஹது யுத்தகலத்தினுடைய முடிவிற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபிகளை எண்ணுகிறார்கள். எத்தனை பேர் வந்தோமோ அத்தனை பேர் இருக்கிறோமா, கரெக்டா இருக்கிறோமான்னு எண்ணுறாங்க. ஷஹீதான சஹாபிகளை விட்டுவிட்டு எண்ணி பார்க்கிற பொழுது ஒரு சஹாபியை காணவில்லை. சயீத் இப்னு ரபியா என்கின்ற ஒரு சஹாபியை காணவில்லை. அந்த போர்க்கள அந்த இடத்திலே நிரம்ப அந்த மைதானத்திலே பல பிணங்கள் கிடக்கிறது. அந்த நேரத்தில் சஹாபிகளுக்கு மத்தியில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சயீத் இப்னு ரபியை நீங்கள் தேடுங்கள், அவரை கண்டுபிடியுங்கள், அவரை கண்டுபிடித்தால் நான் சலாம் சொன்னேன் என்பதாக நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சஹாபிகள் அனுப்பி விடுறாங்க. ரொம்ப சஹாபிகள் போய் தேடுகிறார்கள். அந்த நேரத்துல ஒரு சஹாபியினுடைய கண்ணுக்கு அந்த சயீத் இப்னு ரபி தென்படுகிறார். எப்படி தென்படுகிறார்? குத்துயிரும் குலையுருமாக 60க்கும் 70க்கும் மேற்பட்ட காயங்களில் இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவர்களுடைய மூச்சு குழாயில் இருக்கக்கூடிய மூச்சு நிற்கப் போகிற அந்த சக்கராத்தினுடைய நிலைமையில் ஒரு சஹாபி அவரை சந்திக்கிறார். சந்தித்த மாத்திரத்தில் அந்த சஹாபி சொல்லுகிறார், நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை தேட சொன்னாங்க, நான் உங்களை பார்த்து விட்டேன், பெருமானார் உங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சலாம் சொல்ல சொன்னார்கள் என்பதாக அந்த சஹாபியிடம் இவர் சொல்லுகிறார். சொன்ன மாத்திரத்தில் அந்த சஹாபி வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்பதாக நான் பதில் சலாம் சொன்னதையும் நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக அந்த உயிர் போகிற நேரத்தில் அந்த சஹாபி தெரிவித்ததற்கு பின்னால் சொன்ன வார்த்தை, அந்த சஹாபியினுடைய கையை இருக்க பிடித்துக் கொண்டு இந்த சஹாபி சொன்னார், நான் இன்னும் சில மணித்துளிகளில் என் உயிர் இந்த உலகத்தை விட்டு பிரிய போகிறது, உங்களுக்கு உங்களுடைய இடத்தில் அன்சாரி தோழர்களிடத்தில் நீங்கள் போய் சொல்லுங்கள், உங்களிடத்தில் நான் பெருமானாரை விட்டு செல்லுகிறேன், அந்த அமானிதத்தை நீங்கள் பேணிக் கொள்ளுங்கள். ஐனுன் துத்துரப், அவர்களுடைய புருவ முடிகள் விழுவதை கூட நீங்கள் தாங்கிக் கொள்ளக்கூடாது, அமானிதமாக நீங்கள் பேணி பாதுகாக்க வேண்டும். பெருமானாருடைய மாண்புகள், மகோந்தரங்கள், அவர்களுடைய மகத்துவங்கள் இந்த உலகத்தில் நிலைத்திருக்க வேண்டும். இதை அன்சாரி தோழர்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக சயீத் இப்னு ரபீ என்கின்ற அந்த சஹாபியினுடைய மூச்சு போகும் கடைசி நேரம் இப்படி இருந்தது என்பதாக வரலாற்றில் அது பொறிக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்களே, பெருமானாருடைய அந்த உயிருக்கும் மேலாக நேசிக்கிற குணம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த இஸ்லாம் நிலைத்திருக்கும் என்பதுதான் அதனுடைய பொருள்.
பெருமானாரை தாண்டி இந்த இஸ்லாத்தை பிரித்து விட்டு நீங்கள் எதையும் செய்ய முடியாது. பெருமானார் நின்று கொண்டு தண்ணீர் குடித்திருந்தால் அதுதான் சுன்னத்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்கார்ந்து கொண்டு தூங்கியிருந்தால் அதற்கு பெயர் தான் சுன்னத்து. நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், பெருமானார் எதை செய்திருந்தாலும் அதுதான் சுன்னத்தே தவிர, அதுதான் மார்க்கமே தவிர, மார்க்கம் என்பது தனியாக உருவாக்கப்பட்ட ஒரு கோட்பாடுகள் அல்ல என்பதை இந்த முஸ்லிம் சமூகம், இஸ்லாமிய சமூகம் உணர்ந்து கொள்ளக்கூடிய காலமாக இருக்கிறது. நீங்கள் பெண் சஹாபிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயங்களை போன்று இன்றைக்கான ரபியுல் அவ்வல் மாதத்தில் பெருமானாரை பற்றி பேசுவதும் அவர்களை பற்றி புகழ்பாக்களை சொல்லுவதும் அவர்களுக்காக நாம் சில விஷயங்களை செய்வதும் கூட அது நமக்கான ஒரு தேடலாக நாம் நினைத்துக் கொள்கிறோம். உண்மையில் பார்க்க போனால் பெண் சஹாபிகளும் கூட பெருமானாருக்காக ரத்தம் சிந்தி இருக்கிறார். அதே உஹது களத்தில் நான் ஒரு உஹது களத்தை மட்டும் வைத்துவிட்டு நான் நிறைவுக்கு வருகிறேன். உம்மு இம்மாரா என்கின்ற ஒரு சஹாபி பெண்மணி போர்க்களத்திலே பெருமானார் தனித்து விடப்படுகிறார்கள், எதிரிகளால் சூழப்படுகிறார்கள், பெருமானாருக்கு தாக்குதல் அதிகமாகிறது, சஹாபிகளுடைய எண்ணிக்கை குறைவு, பெருமானார் தனித்து அவர்களுக்கு மத்தியில் அவர்கள் சிக்க வைக்கப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் எதிரிகளுடைய தாக்குதல் அதிகமாக இருந்த நேரத்தில் உம்மு இம்மாரா என்கின்ற ஒரு பெண் சஹாபி தன் கணவரையும் இரண்டு மகன்களையும் அழைத்துக் கொண்டு போர்க்களத்திலே வருகிறார். வந்தவர் பெருமானாருக்கு முன்னும் பின்னுமாக சுற்றி நின்று கொண்டு அவர்கள் பெருமானாரை பாதுகாக்கிறார்கள், ஷஹீதாக்கப்படுகிறார்கள். எந்த அளவிற்கு? முதலில் கணவனாக இருக்கக்கூடிய அவர் முதல் ஷஹீதாக்கப்படுகிறார், இரண்டாவதாக இடதுபுறத்தில் இருந்த மகன் ஷஹீதாக்கப்படுகிறார், மூன்றாவதாக இருக்கக்கூடிய மகனுடைய கை வெட்டுப்பட்டு கீழே விழுகிறது. அந்த நேரத்துல பெருமானார்ட்ட இந்த பெண்மணி அந்த நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யார் சொல்லலாம், அந்த கையை மட்டும் எடுத்து ஒரு துணியில என்னுடைய மகனுடைய கையை நான் கட்டி விடுகிறேன், அவர் இன்னொரு கையை கொண்டு உங்களை பாதுகாப்பார், நானும் இருக்கிறேன் என்பதாக அந்த பெண்மணி இருக்கிற பொழுது பெருமானாருக்கு அழுகை வர ஆரம்பித்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டு கேட்டார்கள், இவ்வளவு தூரம் நீங்கள் பாடுபட வேண்டுமா? உங்கள் குடும்பங்களை மொத்தத்தையும் எனக்காக நீங்கள் இழக்க வேண்டுமா? இப்படிப்பட்ட தியாகத்தை செய்த உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்க. அந்த போர்க்களத்திலே பெருமானார் கேட்டார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? யார சொல்லலாம், இந்த உலகத்தில் எனக்கு பெரிய விதமான ஆசைகள் இல்லை, எனக்கு இருக்கக்கூடிய நீங்கள் கேட்பதினால் நான் ஒரே வார்த்தையை சொல்லுகிறேன், சொர்க்கத்தில் உங்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை எங்க குடும்பத்துக்கு கொடுங்கன்னு சொல்லி அந்த பெண்மணி கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை உயர்த்தி வானில் துவா செய்துவிட்டு சொன்னார்கள், நீங்கள் கண்டிப்பாக என்னோடு இருப்பீர்கள், இதை விட வேறு என்ன வேண்டும் என்று. அந்த பெண்மணியும் அந்த இடத்தில் ஷஹீதாகி போன அந்த வரலாறு நாம் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்வதற்கான அர்த்தம் அதுதான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். சஹாபிகள் ஒவ்வொருவரும் அப்படித்தான் இருந்தார்கள். பனி தீனார் என்கின்ற ஒரு கோத்திரத்தை சார்ந்த பெண்மணி அதே யுத்தகலத்தில், போர் யுத்தகலத்தில், அதே உஹது யுத்தகலத்தில் போருக்கு நடுவில் வந்து கொண்டிருக்கிறார்கள். வந்து கொண்டிருக்கிற பொழுது கூட்டத்திற்கு நடுவில் சொல்லப்படுகிறது, அந்த பெண்மணியை பார்த்து, உங்கள் கணவர் இறந்து விட்டார், கவலைப்படவில்லை, இன்னும் முன்னேறி செல்லுகிறார். மாஹாலு ரசூலுல்லாஹ், மாபாலு ரசூலுல்லாஹ், பெருமானாருக்கு என்ன ஆனதுன்னு கேட்டுட்டு அந்த பெண்மணி முன்னாடி போய்கிட்டே இருக்கிறார்.
அடுத்த கொஞ்ச தூரம் போனா உங்களுடைய மகன் ஷஹீதாகி விட்டார், உங்களுடைய சகோதரர் ஷஹீதாகி விட்டார், உங்களுடைய தந்தை ஷஹீதாகி விட்டார், எல்லாருமே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே அவுட், எல்லாருமே அங்கே ஷஹீதாகி போகிறார்கள். அந்த பெண்மணி கேட்ட ஒரு வார்த்தை, மாபால ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ்க்கு என்ன ஆச்சு? இதை மட்டும்தான் கேட்டுக்கொண்டே முன்னேறி செல்கிறார். கூடாரத்தில் இருந்த பெருமானார் பல் சிதைக்கப்பட்டு அவர்கள் உயிரோடு அமர்ந்திருப்பதை பார்த்ததற்கு பின்னால் அந்த பெண்மணி அதுவரைக்கும் சொல்லாத ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். குல்லு முசீபத்தின் பஅதக ஜலலுன் யா ரசூலல்லாஹ், உங்களை பார்த்ததற்கு பின்னால் இவ்வளவு கஷ்டங்களும் எனக்கு தூள் துகடுகளாக ஒன்றுமில்லாமல் ஆகிவிட்டது, இதை விட வேறு ஒன்றும் எனக்கு தேவையில்லை என்பதாக மொத்த குடும்பத்தையும் இழந்ததற்கு பின்னால் பெருமானார் என்கின்ற ஒரு சொத்து இருந்தால் போதும் இந்த மார்க்கம் நிலைத்திருப்பதற்கான அர்த்தம் பெற்றிருக்கும் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை அந்த பெண்மணி சொன்னார்கள் என்று சொன்னார். சங்கைக்குரிய பெருமக்களே, நாம் உணர வேண்டும், ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் பெருமானாருடைய அந்த ஹுப்பு என்கின்ற அந்த நேசம் நம் உயிரோடும் இரத்தத்தோடும் கலந்திருக்கிற வரைக்கும் தான் நம்மிடத்தில் ஈமான் என்கின்ற விருட்சம் வளர்ந்து கொண்டிருக்குமே தவிர, நாம் எப்பொழுது அவர்களை ஒரு சாதாரண மனிதராக ஒதுக்கிவிட்டு நாம் ஏதோ பெரிய ஒரு ஞானியை போன்று குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்து அதன் மூலியமாக மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம், அதற்கு பின்னால் ஒரு பெரிய ஒரு வழித்தடங்களை ஏற்படுத்தி விடலாம் என்பதாக நாம் புறப்பட்டோம் என்று சொன்னால், கண்டிப்பாக இந்த மார்க்கத்தில் பெருமானாரை அகற்றிவிட்டு ஒதுக்கிவிட்டு நம் வாழ்க்கையை நடத்தி செல்வதற்கான எந்த விதமான வழிகளும் இல்லை என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். சங்கையான பெருமக்களை, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சஹாபிகள் எல்லாம் அடக்கிவிட்டு, எல்லா சஹாபிகளும் ஒவ்வொருவராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவை தூக்கி சென்று அடக்கிவிட்டு அவர்கள் திரும்பிய பொழுது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அதுவரைக்கும் வாய் திறந்து பேசியது கிடையாது சஹாபிகள்கிட்ட. ரொம்ப பேணிக்கையாக மறைந்திருந்து பேசக்கூடிய அந்த பெண்மணி சமூகத்திற்கு முன்னால் வந்து அடக்கிவிட்டு சஹாபிகள் எல்லாம் பெருமானாரை அடக்கிவிட்டு கபரில் இருந்து வருகின்ற பொழுது கேட்ட முதல் கேள்வி, எப்படி உங்களால் பெருமானாருக்கு மீது மண்ணள்ளி போட முடியுது? எப்படி உங்களால் மண்ணள்ளி பெருமானாரினுடைய கபருக்கு முன்னால் கபரிலே பெருமானாரை வைத்துவிட்டு எப்படி நீங்கள் மண்ணை அள்ளி போட்டீர்கள்? உங்கள் உள்ளம் எப்படி இடம் கொடுத்தது? சஹாபிகள் எல்லாம் தலையை தொங்க போடுகிறார்கள், திரும்ப திரும்ப கேட்கிறார்கள். ஹதீசுகளிலே பதிந்திருக்கிறது, சஹாபிகளில் ஒரு சஹாபி தலையை நிமிர்த்தி சொன்னார், நாங்கள் பெருமானாரை புதைக்கிற பொழுது எங்கள் கல்வையும் சேர்த்து புதைத்து விட்டு வந்திருக்கிறோம் என்பதாக சொன்னார். சங்கைக்குரிய பெருமக்கள், இந்த உலகத்தில் பெருமானாருடைய வாழ்க்கை மிகவும் நம்மோடு கலந்திருக்க வேண்டும். அதனுடைய இல்லாததனுடைய தன்மைதான் வாழ்க்கையில் பெருமானாரை விட்டுவிட்டு உடை கலாச்சாரத்தில், உணவு கலாச்சாரத்தில், உடலில் இருக்கக்கூடிய உறுப்புகளில் இருக்கக்கூடிய முடி கலாச்சாரத்தில் எல்லாம் இந்த உலகத்திற்காக தள்ளி வைத்துவிட்டு பெருமானாரை ஒரு சாதாரண ஒரு புத்தகத்தில் இருக்கக்கூடிய ஒரு புகழ்பெற்ற மனிதருடைய வரலாற்றை போன்று நாம் தூரத்தில் வைத்து பார்த்து கொண்டிருப்பதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான அதிகார வர்க்கமும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் உள்ள ஒவ்வொரு விஷயங்களையும் தவிடுபொடியாக ஷரியத்தை ஆக்கி கொண்டிருக்கிறது. எல்லா விஷயத்திலும் நீங்கள் எந்த ஷரியத்தினுடைய தூண் என்பதாக ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய விழுமியங்கள் ஒவ்வொன்றையும் தவிடுபொடியாக இன்றைக்கான அரசியல் ஆளுமைகள், அரசியல் அதிகாரங்கள் கையில் எடுத்திருக்கிறது என்று சொன்னால் இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இன்றைக்கு நம்மிடத்தில் ஈமானினுடைய உரம் மிகவும் குறைந்து போன உள்ளங்களாக, ஏதோ வெறுமையான உடைகளில் வேண்டுமானால் நாம் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களோடு வாழலாம், இஸ்லாத்தினுடைய மனிதனை போன்று வாழலாம், பெயர் வேண்டுமானால் அப்துல் காதராக இருக்கலாம், அப்துல் அலீமாக இருக்கலாம், என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். உள்ளத்தில் பெருமானாரினுடைய ஷரியத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற எண்ணம் நம்மிடத்தில் இல்லாததனுடைய விளைவுதான், பெருமானாருடைய சுன்னாக்கள் நம் வாழ்க்கையில் கலந்து போகாததனுடைய விளைவுதான் இன்றைக்கு எத்தனை சட்டங்கள் வந்து வந்து பல விஷயங்கள் நிறைவேறிக் கொண்டே இருக்கிறதோ. இன்றைக்கும் கூட அந்த பிரச்சனையை நாம் சந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இன்றைக்கு வகுப்பு வாரியத்தினுடைய மிகப்பெரிய கூட்டுக்குழு என்று சொல்வதற்காக அரசியல் ஆளுமைகள் எல்லாம் போராடியதற்கு பின்னாலும் கூட, நிரம்ப எதிர்ப்புகள் இருந்தும் கூட அந்த சட்டத்தை பாஸ் பண்ண வேண்டும், அதை நாம் சட்டமாக இயற்ற வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய கங்கணங்களை கட்டிக்கொண்டு ஆளும் அரசாங்கம் நமக்கு எதிராக ஒரு சூழ்ச்சியை செய்து கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் எதற்கு நாம் எப்படி எதிர்ப்பாக தெரிவிக்க வேண்டும், எப்படி நாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த கூட்டுக்குழு சொல்லியிருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, எத்தனை முஸ்லீம்கள் இதை எதிர்த்து அவர்கள் தன்னுடைய கருத்தை சொல்லுறாங்களோ அந்த கருத்தை வச்சு இந்த அமெண்ட்மெண்ட், இந்த சட்டத்தை நாம் பாஸ் பண்ணுவதை நிறுத்தி விடலாம் என்பதாக அவர்கள் யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், வக்ஃப் என்பது பைத்துல் மால், அல்லாஹுவினுடைய சொத்து. நம் முன்னோர்கள் எல்லாம் அவர்களுடைய கடைசி நேரங்களில் விட்டுட்டு போறப்ப இது அல்லாஹ்வுக்காக விட்டுட்டு போறேன்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய சொத்து. இதை பாதுகாக்க வேண்டிய அமானிதம் நம்மிடத்தில் இருக்கிறது. நம்ம யார் வீட்டு சொத்தோ போகுதோங்கிற மாதிரி நம்ம இன்னைக்கு நம்ம அந்த விஷயத்தை விட்டுட்டோம்னு சொன்னா நாளைக்கு நாம் வழிதடங்களில் வழிபாடுவதற்கு கூட இன்றைக்கு எத்தனையோ இடங்களில் இஸ்லாமிய வழிதடங்கள் என்பதாக வகுப்பு சொத்துக்களாக இருக்கக்கூடிய நிரம்ப பள்ளிகள், தர்காக்கள், மதர்சாக்கள், அல்லாஹுவினுடைய பெயர் சொல்லி அங்கு திக்ருகள் செய்யப்படக்கூடிய எத்தனையோ இடங்கள் எல்லாம் இல்லாமல் போவதற்கான மிகப்பெரிய சதி திட்டம் தான் இந்த வகுப்பினுடைய திருத்த சட்டம் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஏதோ பசுந்தோல் போட்டிய புலியை போன்று நாங்கள் உங்களுக்கான சொத்துக்களை மீட்டெடுத்து தருகிறோம், உங்களுக்கு வருமானம் மிக குறைவாக இருக்கிறது, வகுப்பிலே சில அரசியல் ஆளுமைகள் மாற்று மதத்தை சார்ந்தவர்களை நாங்கள் அங்கு அமர்த்துகிறோம், உங்களுக்கான எல்லா உதவிகளையும் செய்து தருகிறோம் என்பதாக வேறு வழியில் கூடாரத்தின் வழியில் போகின்ற ஓநாயை போன்று இன்றைக்கு இருக்கக்கூடிய சில விஷ விழுமியங்களை செய்யக்கூடிய அளவிற்கு அரசியல் அதிகாரம் பெற்றவர்கள் இன்றைக்கு இந்த விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். சங்கிக்குரிய பெருமக்களே, வெறும் 8 லட்சம் தன்னுடைய அந்த வாக்குகள் அவர்கள் சொன்ன அந்த ஸ்கேனினுடைய ரிப்போர்ட் மட்டும்தான் எதிர்ப்பாக பதிவு செய்யப்பட்டிருப்பதாக செய்தி பத்திரிகையில் வந்திருக்கிறது. இன்னும் நிறைய பேர் நம்ம செய்யணும், நிறைய பேருக்கு அது என்னன்னு கூட தெரியல. அதனுடைய ஒரு விழிப்புணர்வாகத்தான் தமிழ்நாடு ஜமாத்துல் உலமா சபை இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா தமிழகத்தில் உள்ள பள்ளிகளிலும் அதற்கான ஒரு அறிவிப்பு பலகையை வச்சிருக்கிறாங்க.
QR கோடுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் போனில் ஸ்கேன் செய்தால் அது டைரக்டாக உங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்ததாக அதற்குடைய அர்த்தம். எல்லாருடைய போனுக்கும் அது வந்திருக்கும். இல்லை வீட்டில் படித்த பிள்ளைகள், படித்த பெண் பிள்ளைகள் இருந்தாலும் கூட அவர்களுக்கும் நீங்கள் சொல்லலாம். அவர்கள் வைத்திருக்கிற போனின் மூலியமாக கூட அந்த QR கோடை நீங்கள் ஸ்கேன் செய்து நமக்கான எதிர்ப்பை நாம் பதிவு செய்ய வேண்டும். இது மார்க்கத்தை அமானிதமாக கையெடுக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் இருக்கிறது. இந்த ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் நாம் கையில் எடுக்க தவறிவிட்டால் இந்த வகுஃப் என்கின்ற மிகப்பெரிய பைத்துல் மாலும் நம் கையை விட்டு போவதற்கான எந்த விதமான ஆதாரமும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா இந்த விஷயத்தை மிகவும் கண்ணியத்தோடு பாதுகாத்து அந்த விஷயத்தில் நாம் மிகுந்த கவனத்தை செலுத்துவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் நல்குவானாக. நமது பள்ளியில் அதனுடைய விழிப்புணர்வுக்காக அந்த ஸ்கேனினுடைய அந்த போட்டோவை வைத்து மாணவர்கள் வெளியே இருப்பாங்க. பள்ளியில் போகக்கூடிய நேரத்தில் அந்த ஸ்கேனை நீங்க என்ன செய்யுங்க, அந்த போன் மூலியமாக அதை QR கோடை ஸ்கேன் செய்தால் அது உங்களுக்கு நேராக அந்த எதிர்ப்புக்கான அந்த ஒரு அறிக்கையை அது கொண்டு போய் அந்த சைட்டில் நிப்பாட்டும். அதோடு உங்களுடைய வேலை முடிந்து விட்டது. சகையான பெருமக்கள், அதை நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இன்றைக்கு நமது பள்ளிக்கு சங்கைக்குரிய பாபநாசம் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் MLA Jawahirullah Sahib அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் சில நேரம் சில மணித்துளிகள் நமக்கு முன்னால் அந்த வகுஃப் வாரியம் சம்பந்தமான சில திருத்த சட்டங்கள் சம்பந்தமாக ஒரு சின்ன விழிப்புணர்வு தகவலை நமக்கு முன்னால் தருவார்கள். அனைவரும் கேட்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.